பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. குருவே சரணம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நான் அறிந்த ஜோதிடம் என்ற பகுதியில் திருமண வாழ்வில் பொருத்தமான ராசிகள் மற்றும் நட்சத்திரங்களை பார்த்து வருகிறோம். அதில் இன்று கும்பராசியை பற்றி பேசலாம். கும்பராசியில் ஆட்சி பெறும் கிரகம் சனி. ஆதலால் சனியின் ஆதிக்கம் பெற்ற ராசி இந்த கும்பராசி ஆகும். கும்பராசியில் இடம்பெறும் நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி என மூன்று நட்சத்திரங்கள். அதில் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம் அவிட்டம், சதய நட்சத்திரம் ராகுவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமாகும். பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரமாகும். கும்பராசி அன்பர்கள், கும்பராசியில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் ராசி ரீதியாக சனியின் ஆதிக்கத்தையும் நட்சத்திர ரீதியாக செவ்வாய், ராகு, குரு என மூன்று கிரகங்களில் ஒரு கிரக ஆதிக்கத்தையுமாக இரு கிரக ஆதிக்கத்தை சந்திரனின் மூலமாக பெற்று இயங்குகிறார்கள். சனி ஆதிக்கம் பெற்ற கும்பராசி அன்பர்களுக்கு செவ்வாய், குரு, சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் அல்லது நட்சத்திரங்களில் பிறந்தவர்களே காதலர்களாகவும் வாழ்க்கை துணைவர்களாகவும் இருப்பார்கள். செவ்வாய், குரு, சூரியன் ஆதிக்கம் பெற்ற ராசி நட்சத்திரங்களை பற்றி பார்க்கலாம். செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் மேஷம், விருச்சகம். குருவின் ஆதிக்கம் பெற்ற ராசிகள் தனுசு, மீனம். சூரியனின் ஆதிக்கம் பெற்ற ராசி சிம்ம ராசி. ஆக மொத்தம் ஐந்து ராசிகள். அடுத்து நட்சத்திரங்களை பார்ப்போமா? நட்சத்திரங்களில் செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் மிருகசீரிசம், அவிட்டம், சித்திரை. சூரியனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் கார்த்திகை, உத்திரம், உத்ராடம். குருவின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திரங்கள். ஐந்து ராசிகளில் பிறந்தவர்களே, அதாவது ஒன்பது நட்சத்திரங்கள் ஐந்து ராசிகளை பார்த்துருக்கோம் இல்லையா? இதில் பிறந்த நபர்களே கும்பராசிக்கு காதல் மற்றும் திருமண பந்தங்களில் இருப்பார்கள். இது வந்து தொண்ணூறு சதவீதம் மாறாத ஒரு விஷயமாக இருக்குது. இதில் திருமணத்திற்காக பொருத்தம் பார்க்கும் பொழுது குட், பெட்டர், பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பெஸ்ட்டான நட்சத்திரம், அதாவது மிகவும் பொருத்தமான ராசி நட்சத்திரங்களை பார்க்கலாம். குருவின் ஆதிக்கம் பெற்ற புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரம் இருக்கக்கூடிய கடகராசி நாம் பொருத்தம் பார்க்கும் கும்பராசிக்கு ஆறாவது ராசியாக வருவதால் புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திரத்தை மட்டும் தவிர்க்க வேண்டும். சூரியனின் உத்திரம் நட்சத்திரம், செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற சித்திரை நட்சத்திரம் இடம்பெறக்கூடிய கன்னி ராசி நாம் பொருத்தம் பார்க்கக்கூடிய கும்பராசிக்கு எட்டாவது ராசியாக வருவதால் உத்திர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் இடம்பெறக்கூடிய அந்த கன்னி ராசியை தவிர்க்க வேண்டும். அதாவது சிம்ம ராசியில் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரும். அதேமாதிரி சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதமும் நான்காம் பாதமும் துலா ராசியில் வரும். அதை தவிர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக செவ்வாயின் ஆதிக்கம் பெற்ற மேச ராசியில் நாம் பொருத்தம் பார்க்கக்கூடிய கும்பராசி அதிபதி சனி நீசமடைவதால் மேச ராசியையும் தவிர்க்க வேண்டும். ஆகவே கும்பராசிக்கு பொருத்தம் பார்க்கும் பெற்றோர்களும் உற்றார் உறவினர்களும் ராசிகளில் விருச்சகம், சிம்மம், தனுசு, மீனம் ஆகிய நான்கு ராசிகளிலும் நட்சத்திரங்களில் கார்த்திகை, உத்ராடம், மிருகசீரிஷம், அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆக ஏழு ராசிகளில் நட்சத்திரங்களில் ஏழு ராசி ஏழு நட்சத்திரம். நான் ராசி வந்து நாலு ராசி, நட்சத்திரங்கள் வந்து ஏழு நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களிலும் மாப்பிள்ளை பெண் தேடினால் திருமணமும் விரைவாக நடைபெறும், மணமக்களும் பூவும் தேனும் போல ஒற்றுமையாக இருப்பார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் மீன ராசியை பற்றி பேசலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். குருவே சரணம்.